Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம சொல்லும் பொருளும் படிக்க போறோம். ஓகேவா? இது நமக்கு சிலபஸ் எங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா அலகு ரெண்டுல கொடுத்துருக்காங்க. ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க, சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் ஃபுல்லாவே கண்டிப்பா நல்லா படிச்சாகணும். ஓகே, ஸோ இன்னைக்கு வீடியோல நாம சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துல இருக்கிற சொல்லும் பொருளும் படிச்சு முடிச்சிடலாம். ஓகேவா? இந்த அலகு வந்து ரொம்ப பெரிய அலகு தான். பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ நம்ம சொல்லும் பொருளும்ல இருந்து ஒரு மூணுல இருந்து நாலு கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடுவோம். So first sixth book, new book தான் ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? நியூ புக் ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம அடுத்து ஓல்டு புக்கும் படிக்க போறோம். பாருங்க, நிருமித்த உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை, திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அழி கருணை, காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், கிணறு கேணி, இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல், நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். ஓகே, பார்ஷியாலிட்டி பார்க்கறதுன்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி பார்க்காம எல்லாரையும் சமமா பார்த்துக்கிறது தான் ஒப்புரவு. நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பண் இசை, பார் உலகம், இழைத்து பதித்து, மல்லெடுத்த வலிமை பெற்ற, மரம் வீரம், சமர் போர், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, நல்கும் தரும், களம் கப்பல், கழனி வயல், ஆழி கடல், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடு, அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துக்கள், மெய் உண்மை, தேசம் நாடு, தண்டருள் குளிர்ந்த கருணை, பணி தொண்டு, கூர் மிகுதி, எய்தும் கிடைக்கும், செம்மையருக்கு சான்றோருக்கு, எல்லாரும் எல்லா மக்களும், ஏவல் தொண்டு, அல்லாமல் அதை தவிர, பராபரமே மேலான பொருளே, சுயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, அஞ்சினர் பயந்தனர், முற்றும் முழுவதும், கருணை இரக்கம், மாரி மழை, வீழும் விழும், கும்பி வயிறு. இது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, டிஃப்ரெண்டான வேர்டா இருக்கு. கும்பி அப்படின்னா வயிறு. ஓகே. ஆகாது முடியாது, பூதளம் பூமி. ஸோ இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. பூதளம் அப்படின்னாலும் பூமி தான். நீள் நிலம் பரந்த உலகம், பார் உலகம். ஸோ சிக்ஸ்த்து முடிஞ்சிருச்சு. இப்போ செவன்த்து, ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், குறி குறிக்கோள், விரதம் நோன்பு, பொழிகிற தருகின்ற, ஒப்புமை இணை, முகில் மேகம், அற்புதம் வியப்பு, உபகாரி வள்ளல், ஈன்று தந்து, களித்திட மகிழ்ந்திட, கொம்பு கிளை, நச்சரவம் விடமுள்ள பாம்பு. இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. விஷம் இருக்கிற பாம்பை நச்சரவம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமதுரம் மிகுந்த சுவை, விடுதி தங்கும் இடம், பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு, துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல், சிற்றில் சிறு வீடு, யாண்டு எங்கே, கல் அலை கற்குகை, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு, சூரன் வீரன், வாரணம் யானை, பொக்கிசம் செல்வம், பரி குதிரை, சாஸ்தி மிகுதி, சிங்காரம் அழகு, விஸ்தாரம் பெரும் பரப்பு, கமுகு பாக்கு, மதலை தூண், சென்னி உச்சி, நெகிழி தீச்சுடர், உறவு நீர் பெருநீர் பரப்பு, அழுவம் கடல், கரையும் அலைக்கும், வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் பூசப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். ஓகேவா? கலங்கரை விளக்கத்தை பத்தி நம்ம ஒரு லெசன் படிச்சோம் இல்லையா? ஸோ அதுலதான் வரும். அந்த கலங்கரை விளக்கம் வந்து வைக்கோலை வச்சு பூசிருக்க மாட்டாங்க, சாந்து பூசியிருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்காக இது வரும். சரியா? வேயா மாடம். உரு அழகு, வங்கம் கப்பல், போல பிளக்க, எல் பகல், வங்கூழ் காற்று, கோடு உயர் கரை உயர்ந்த, நீகான் நாவாய் ஓட்டுபவன், மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம், எத்தனிக்கும் முயலும், பரிதி கதிரவன், வெற்பு மலை, அன்னதோர் அப்படி ஒரு, கழனி வயல், கார்முகில் மழை மேகம், நிகர் சமம், துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார், வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும், விச்சை கல்வி, வவ்வார் கவர முடியாது, எச்சம் செல்வம், பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், வனப்பு அழகு, நெடி நாற்றம், பூரிப்பு மகிழ்ச்சி, மழலை குழந்தை, மேனி உடல், வன்கீரை வளமான கீரை, பரி குதிரை, முட்டப்போய் முழுதாக சென்று, மாரி மழை, மடமகள் இளமகள், வரந்திருந்த வறண்டிருந்த, நல்கினாள் கொடுத்தாள், புகவா உணவாக, முன்றில் வீட்டின் முன் உள்ள இடம். ஓகேவா? நம்ம திண்ணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் முன்றில்னு கொடுத்துருக்காங்க. குழி நில அளவை பெயர். ஓகேவா? இடத்த வந்து எத்தனை குழின்னு கேட்போம் இல்லையா, அதுதான், அதாவது ஏக்கர் அந்த மாதிரி. சரியா? சீலை புடவை, சாண் நீட்டல் அளவை பெயர், மடை வயலுக்கு நீர் வரும் வழி, மணி முற்றிய நெல், கழலுதல் உதிர்தல், சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள், வையம் உலகம், வெய்ய வெப்பக்கதிர் வீசும், இடர் ஆழி துன்பக்கடல், சுடர் ஆழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், சொல் மாலை பாமாலை, தகழி அகல் விளக்கு, நாரணன் திருமால், ஞானம் அறிவு, வித்து விதை, களை வேண்டாத செடி, ஈன பெற பைங்கூழ் பசுமையான பயிர், நிலன் நிலம், வன்சொல் கடுஞ்சொல், சாந்தம் அமைதி, தாரணி உலகம், மகத்துவம் சிறப்பு, தத்துவம் உண்மை, பேதங்கள் வேறுபாடுகள், இரக்கம் கருணை. ஓகே, இதுல பாருங்க, தாரணி அப்படின்னாலும் உலகம் தான். ஓகேவா? நம்ம தரணி அப்படின்னா உலகம்னு படிச்சிருப்போம். பட் இந்த பாடல்லே வந்து தாரணி அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தாரணினாலும் உலகம் தான். சரியா? ஸோ இதோட செவன்த் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எயிட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும் பார்ப்போம். நிரந்தரம் காலம் முழுமையும், வன்மொழி வளமிக்க மொழி, வைப்பு நிலப்பகுதி, இசை புகழ், சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், தொல்லை பழமை அல்லது துன்பம், விசும்பு வானம், மரபு வழக்கம், மயக்கம் கலவை, திரிதல் மாறுபடுதல், இருதிணை எதெல்லாம்னா உயர்திணை அஃறிணை, செய்யுள் பாட்டு, வழா அமை தவறாமை, தழா அல் தழுவுதல், ஐம்பால் எதெல்லாம் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல், பயிலுதல் படித்தல், ஈரம் இரக்கம், நாணம் வெட்கம், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல், நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம், புன்செய் அப்படின்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். ஓகே, வள்ளை பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. முகில் மேகம், விண்ணம் சேதம், கெடிகலங்கி மிக வருந்தி, வாகு சரியாக, சம்பிரமுடன் முறையாக, காலன் யமன், சேகரம் கூட்டம், மெத்த மிகவும், தீர்வன நீங்குபவை, திறத்தன தன்மையுடையன, உவசமம் அடங்கியிருத்தல், கூற்றவா பிரிவுகளாக, நிழல் இகழும் ஒளி பொருந்திய, பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே, பேர்தற்கு அகற்றுவதற்கு, பிணி துன்பம், திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, ஓர்தல் நல்லறிவு, தெளிவு நற்காட்சி, பிறவார் பிறக்க மாட்டார், நித்தம் நித்தம் நாள்தோறும்.
வையம் உலகம், மட்டு அளவு, பேணுவையேல் பாதுகாத்தால், சுண்ட நன்கு, திட்டுமுட்டு தடுமாற்றம், கலன் அணிகலன், முற்ற ஒளிர, தடம் அடையாளம், அகம்பாவம் செருக்கு, பண் இசை, கனகச் சுனை பொன்வண்ண நீர்நிலை, மத வேழங்கள் மத யானைகள், முரலும் முழங்கும், அளவெய் முதிர்ந்த மூங்கில், அளந்தவர் வறியவர், கிளை உறவினர், செறாமை வெறுக்காமை, பேதையார் அறிவற்றவர், நோன்றல் பொறுத்தல், மறாமை மறவாமை, போற்றார் பகைவர், பொறை பொறுமை, வாரி வருவாய், வைகுக தங்குக, எஞ்சாமை குறைவின்றி, ஓதை ஓசை, முட்டாது தட்டுப்பாடின்றி, வெறீஇ அஞ்சி, ஒட்டாது வாட்டமின்றி, யாணர் புது வருவாய். ஓகே, யாணர்னா புது வருவாய். மரளி காலன். ஸோ யமன்னாலும் காலன் தான், மரளினாலும் காலன் தான். வலிவர் நழுவி ஓடுவர். கரி யானை, பிலம் மலைக்குகை, தூறு புதர், மண்டுதல் நெருங்குதல், அருவர் தமிழர், இறைஞ்சினர் வணங்கினர், உடன்றன சினந்து எழுந்தன, முளை மலைக்குகை. இதுல பாருங்க, பிலம் அப்படின்னாலும் மலைக்குகை தான், முளை அப்படின்னாலும் மலைக்குகை தான். சரியா, நோட் பண்ணிக்கோங்க. சீவன் உயிர், வையம் உலகம், சத்தியம் உண்மை, சபதம் சூளுரை, ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி, மோகித்து விரும்பி, நமன் யமன். எக்ஸ்ட்ரா ஒரு வேர்ட். ஓகேவா? மரளி, யமன், காலன், நமன், இது எல்லாமே ஒரே பொருள் தான். சரியா? நாணாமே கூசாமல், சித்தம் உள்ளம், உய்மின் ஈடேறுங்கள், நம்பர் அடியார், ஈ இல் வழங்கினால், படமாட கோயில் படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில், பகராய் தருவாய், பராபரம் மேலான பொருள், ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு, அறுத்தவர்க்கு நீக்கியவர்க்கு, நிறை மேன்மை, அழுக்காறு பொறாமை, பொறை பொறுமை, மதம் கொள்கை, பொச்சாப்பு சோர்வு. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. பொச்சாப்பு சோர்வு, இகல் பகை, மையல் விருப்பம், மன்னும் நிலை பெற்ற, ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நாம சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் இருக்கிற சொல்லும் பொருளும் மொத்தமாக முடிச்சாச்சு. ஓகேவா? நியூ புக்கில் இருக்கிறத. அடுத்த வீடியோவில் நம்ம நைன்த்து டென்த்து டுவெல்த் வரையும் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஓல்டு புக்கில் இருக்கிற சொல்லும் பொருளும் படிச்சு முடிச்சிருவோம். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.